வணக்கம். இதில் வந்து விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏல டுவெல் எயிட் எயிட்டி கொடுத்துருக்காங்க. பியில் வந்து sixteen seven two nought seven கொடுத்துருக்காங்க. சியில் வந்து twenty five twenty one question mark கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் விடுபட்ட எண். நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி பார்ப்போம். இப்போ ஏல வந்து எப்படி வந்து இது வந்து டேலி ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ இப்போ பன்னெண்டு அப்படிங்கிறது பன்னெண்டு ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். எட்டுங்கிறது எட்டு ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். நம்ம யோசிச்சு பார்க்கணும், அது வந்து ஒ- ஒத்து வருதான்னு பார்க்கணும். ஸோ பன்னெண்டு ஸ்கொயர்டு அப்படிங்கிறது ஒன் ஃபார்ட்டி ஃபோரு, எட்டு ஸ்கொயர்டுங்கிறது எட்டு எட்டு அறுபத்தி நாலு. நமக்கு வேல்யூ எவ்வளோ வரும்? இப்போ பன்னெண்டு ஸ்கொயர்டு எட்டு ஸ்கொயர்னா இந்த இடத்துல மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் அறுபத்தி நாலு அப்படிங்கிறது எயிட்டி வருது. ஸோ இந்த இது வந்து இந்த லாஜிக்காக நமக்கு வந்து அதில் சூட்டபிள் ஆகுது. ஸோ அடுத்து பியில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இருக்குது, பதினாறு ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். மைனஸ் இந்த இடத்துல ஏழு ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். ஸோ மைனஸ்ங்கிறது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு எடுத்துருக்கோம், அதனால் இதை எடுத்துருக்கிறோம். பதினாறு ஸ்கொயர் அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஏழு ஸ்கொயர்டுங்கிறது நாற்பத்தி ஒன்பது. இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பதினாறில் ஒன்பது போச்சுன்னா ஏழு. ஸோ டூ not seven அப்படிங்கிறது வருது. இதுவும் நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. அப்போ ஆப்ஷன் சியில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர்டு நம்மளுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கிறது டுவெண்ட்டி ஒன் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு அறுநூற்றி இருபத்தஞ்சு, டுவெண்ட்டி ஒன் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இருபத்தொன்று இருபத்தொன்று. அப்போ நம்மளுக்கு வேல்யூ எவ்வளோ வருது? அறநூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் நானூற்றி நாற்பத்தொன்று அப்படின்னா அஞ்சு நாலு பன்னெண்டு நாலு போச்சுன்னா எட்டு ஒன்று. ஸோ நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தி நாலுங்கிறது நம்மளுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நன்றி.